home tour வந்திருக்காங்க, 2-3 சேனல் எடுத்துட்டு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்க சேனல்ல தான் அப்பாவோட இது ரிவீல் ஆகுது.
அப்பாவை ரிவீல் பண்றோம்.
ஆமா,
இங்க பாருங்க, பூனைக்கறியை பொரிச்சு வச்சிருக்காங்க. அதாவது சிக்கன், இது என்னம்மா பீஸ்? இது நம்ம லாலிபாப் சிக்கன்.
லெக் பீஸ் வச்சு இது என்ன லாலிபப்னா.
பாருங்க, இது யாரு கண்டுபிடிக்க பார்ப்போம். கண்டுபிடிப்பவருக்கு 101 ரூபாய் பரிசு கொடுக்கப்படும்.
நீங்க தான் சார் யாருன்னு கண்டுபிடிங்க பாப்போம்.
இங்க பாருங்க, இதுதான் ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
இது அக்காவா தங்கச்சியா? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்களே. ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்க விஜய் பிரபா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா பழனியில இருக்கோம். பழனியில யாரை பார்க்க வந்திருக்கோன்றது நீங்க தமிழ்ல பார்த்து தெரிஞ்சிருக்கோம். எஸ், நம்ம கனியை தான் பார்க்க வந்திருக்கோம். கனியும் கனியோட ஃபேமிலியும் வந்து பார்க்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அவங்க வீட்டுல என்னென்ன திங்ஸ் இருக்கு, எப்படி இருக்காங்க, எப்படி லைஃப் ஸ்டைல வாழ்றாங்க, கோடியில புரள்ற மாதிரிலாம் நிறைய கேள்விப்பட்டேன். அதெல்லாம் வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க வரோம். வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சொல்லி.
சரி சரி, நான் தான் இங்க பாருங்க, இது எதை யார வந்தாலும் சரி, இவங்களை ரெண்டு பேரும் தாண்டி தான் வரணும். அப்படிதான். இவரோட பேரு
Lucky
lucky.
Lucky. You're very lucky. Vijay Prabha meet பண்றீங்க. கை கொடுங்க, கையை கடிச்சிடாதீங்க, கையை கொடுங்க.
கை கொடுக்குற லக்கி.
லக்கி. அவர் பேரு விக்கியா,
மோத்தி.
மோத்தி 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 Moti laddu Moti.
மோட்டியா, Moti, Laddu Laddu Lucky Moti nice meet you. வணக்கம். அது பாத்தீங்கன்னா வெரி ஃபேமஸ் நம்ம மகிழே. வணக்கம். நீங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க கேள்விப்பட்டேன். சப்போர்ட் பண்ணுங்க. ஆமா ஆமா, ஓகே. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீட்டுக்குள்ள போலாமா? வரலாமா? அடிப்பீங்களா வந்தா?
நோ நோ நோனா சொல்லு.
நல்ல புள்ள, அடிக்க மாட்டாங்க.
நோ நோ,
இப்போ வந்து கனி வீடை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். வாங்க. இது வீட்டுக்குள்ள வந்தீங்க அப்படின்னா இது வீடா போட்டோ ஸ்டுடியோன்ற பெரிய குழப்பமா இருக்கும். இது பாருங்க, அப்படிதான் இருக்கு.
அது எல்லாருக்குமே இருக்கிற டவுட் தானே.
இப்போ நம்ம எங்க இருந்து ஆரம்பிக்க போறோம்?
அது நீங்களே பிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து நம்ம சோஃபால இருந்து ஆரம்பிச்சிருவோம். இந்த சோஃபா எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது, எப்ப வாங்கினது சொல்லிங்கன்னா இதுல இருந்து போயிடலாம்.
ஐயோ
வந்தீங்கன்னா ஒரு அழகா ஒரு காம்பாக்டான ஒரு ஹால் இருக்கு, ஒரு சூப்பரான ஒரு லக்ஸரி சோஃபா இருக்கு.
ஐயோ,
இல்ல, நிறைய பேர் வந்து கனி சிஸ்டர் வந்து லக்ஸரி வாழ்க்கை வாழ்றீங்கன்னு தான் யூடியூப்ல சொல்றாங்க.
இப்படி அப்ப லக்ஸரிக்கெல்லாம் பேர் என்னன்னா
அப்ப வெளியே ஒரு BMW நிக்குது, உங்களுக்கு தெரியாது.
எங்க நிக்கிறது?
நம்ம
ஆடி கார் நினைச்சு வருங்க, அதான் எங்களோடது.
பாத்தீங்களா, ஆடி கார்லாம் வச்சிருக்காங்க. சோஃபா பத்தி சொல்லுங்க. சோஃபா எப்ப வாங்கினது?
சோஃபா ஒரு 8 months இருக்கும்.
8 மாசம் ஆகுது,
8 மாசம் ஒன்னே இருக்கும்.
1 இயர்.
1 இயர் ஆகும்.
அப்பாவுக்கு வந்து சேர்ல உட்கார முடியல, முதுகு வலின்னு சொல்லிட்டு அவருக்காக.
சோஃபா வாங்க.
Okay okay. நான் வந்து ஆக்சுவலா வந்து அப்பா வந்து மீட் பண்ண மீட் பண்ணு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தேன். நான் மீட்
எங்க அப்பா ரொம்ப சொல்லிட்டே இருந்தாரு, இவரை ரொம்ப பிடிக்கும் எங்க அப்பாவுக்கு. அதனால வந்து எப்படியாச்சும் பாக்கணும்ப்பா பாக்கணும்ப்பான்னு.
இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்க அப்பா அந்த ரூம்ல தான் இருக்காரு.
ஆமா
தெரியும் தெரியும், எனக்கு தெரியும். நான் பாருங்க.
அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாரு, பாக்கணும் பாக்கணும். ஆனா எங்க அப்பா இல்லாத டைம் அண்ணா வீட்டுக்கு வந்திருக்காரு.
சரி, ஓகே, சூப்பர். இப்பயாவது வந்தனே. இந்த போட்டோல இருந்து போயிருவோமா?
ஓகே.
யார் இந்த பொண்ணு? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
தூக்கி உள்ள
அவங்க தானே அது?
அவங்கதான்.
சரி, இந்த போட்டோஸ் எல்லாம் நிறைய வைக்கிறதுக்கான காரணம். ஆஹா, சூப்பர். இந்த போட்டோஸ் எல்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன் இவ்வளவு போட்டோ வச்சிருக்கீங்க
உள்ள நிறைய இருக்குண்ணா, வைக்கிறதுக்கு இடம் இல்ல.
எங்களுக்கு பொதுவாவே இந்த போட்டோ வீடு டெக்கரேட்
போட்டோஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
அப்படின்னு ஆசை.
ம்.
போட்டோ எல்லாம் நிறைய அடுக்கி வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசை. ஓகே,
ஆணி அடிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. ஸ்டிக்கர் வச்சு ஒட்ட வச்சிருக்கு. இதெல்லாம் சும்மா கீழே வச்சு.
இதெல்லாம் ஆணி அடிக்கணும்னா எத்தனை ஆணி அடிக்கிறது தெரியல, பெரிய சைஸா இருக்கு
ஆமா, இது எல்லாத்தோட ஃபேமிலி ஃபேவரட் பிக் இது, இந்த போட்டோ.
இந்த போட்டோ. எனக்கு வந்து இந்த போட்டோ ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ரொம்ப அழகா இருக்கு. இதுல வந்து அப்பா ரொம்ப அழகா சிரிச்சுட்டு இருக்காரு, பாப்பா.
அப்பா இல்ல, மொட்டை அடிக்கும் போது அவர் இல்ல.
இதான் அந்த போட்டோ, அந்த போட்டோ
ஓ, இது நீங்க பண்ணி வச்சீங்களா?
அந்த போட்டோல பாப்பாவோட எடுத்த போட்டோ இது. சக்தி தூக்கி வச்சிருப்பா பாப்பாவ.
ஓகே ஓகே.
பாப்பாவையும் அவரையும் தனித்தனியா கொடுத்து மெச் பண்ணாங்க.
மெர்ஜ் பண்ணிருக்கீங்க. ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு போட்டோ, சூப்பரா இருக்கு. அண்ட் வந்து இப்போ ஃபுல்லாவே வச்சுட்டா ஃபுல்லாவே போட்டோஸ் தான். இதே எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க வாங்க, நீங்க தான் சொல்லணும். ஏதாவது ஒரு பொருளை பத்தி சொல்லுங்க. இது எப்போ வாங்குனீங்க?
அது பாப்பாவுக்கு.
பர்த்டேக்கு எங்க அக்கா வாங்கி
மகிழினி
ஆமா,
கொடுத்தது.
இந்தாங்க, உங்களுக்காக நான் வெறுங்கையை வீசிட்டு வந்துட்டேன்.
இது orange mittai இவ்வளவு பெரிய ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தீங்களே.
அதாவது நம்ம பெருமையை நம்மளே சொல்லக்கூடாதுன்றதுனால நம்ம சொல்றது கிடையாது.
இது வந்து என்ன, நீதான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
பாராட்டு சான்றிதழ்
நம்ம பேருமே நம்ம பேசுறோம்.
இல்ல, பரவாயில்ல, சொல்லலாம், நீங்க சொல்லலாம்.
சொல்லு.
இல்ல, அந்த கொரோனா பீரியட்ல கட்டுரை போட்டின்னு சொல்லி ஒண்ணு வச்சாங்க. அதுல வந்து ஃபுல்லாவே இந்த வடகடல் என்னமோ எழுதுனதுல செகண்ட் பிரைஸ். அதனால
வேர்ல்டு லெவல்ல செகண்ட் பிரைஸ். என்ன எழுதுனீங்க? என்னமோ எழுதுனீங்க.
கட்டுரை எங்க அப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க தமிழ் பத்தி எல்லாம். அதை வச்சு ஒரு கட்டுரை எழுதுனேன்.
ஓகே, பாத்தீங்களா, கட்டுரை போட்டியில வந்து பாத்தீங்கன்னா பதக்கம் வாங்கியிருக்காங்க. இது ஒரு அவார்டு இருக்கு. இது என்ன சக்தின்னு போட்டிருக்கு. ஸ்கூல்ல வாங்கினதா?
இது வந்து காலேஜ்ல வாலிபால் மேட்ச்ல வாங்குனது.
எங்க காலேஜ்
யார் வாலிபால் பிளேயரு?
ரெண்டு பேருமே வாலிபால் பிளேயர்.
ரெண்டு பேருமே வாலிபால்.
அந்த போட்டோ
பாத்தீங்களா, இங்க பாருங்க, கப்பெல்லாம் வாங்கியிருக்காங்க.
இங்க ஒரு போட்டோ.
கனி கனி வந்து இன்ஸ்டாகிராம்ல இருக்காங்க, பாப்பா வந்து இன்ஸ்டாகிராம்ல இருக்காங்கன்னு தான் தெரியும்.
கணேஷ் சக்தி வேணும்.
ஆனா ரெண்டு பேரும் வந்து ஒரு நேஷனல் அத்லெட்டிக் பிளேயர், அதாவது வாலிபால் யூனிவர்சிட்டி வச்சிருக்கீங்களா?
அது யூனிவர்சிட்டி வச்சிருக்கோம்.
யூனிவர்சிட்டி அடிச்சிருக்கீங்க.
ஆமா, யூனிவர்சிட்டி லெவல்ல ஃபார்ம் 3 இருக்கு.
யூனிவர்சிட்டி சர்டிபிகேட் ஃபார்ம் 3.
ரெண்டு ஃபார்ம் 3 வச்சு.
சரி, நமக்கு அதுக்கு ரொம்ப தூரம், அதனால நமக்கு ஒண்ணும் தெரியாது. அதனால அடுத்ததுக்கு போயிடலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் இது எப்போ வாங்கினது? இங்க பாருங்க, மாட்டிக்கிச்சு பாருங்க, ஒண்ணு மாட்டிக்கிச்சு பாத்தீங்களா?
ஐயோ,
முன்னாடி தெரிஞ்சு உள்ள எடுத்து வச்சிருப்பீங்களா? இங்க பாருங்க, இது யாரு கண்டுபிடிக்க பார்ப்போம். கண்டுபிடிப்பவருக்கு 101 ரூபாய் பரிசு கொடுக்கப்படும்.
நீங்க தான் சார் யாருன்னு கண்டுபிடிங்க பாப்போம்.
இங்க பாருங்க, இதுதான் ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
இது அக்காவா தங்கச்சியா? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்களே.
அது அக்கா, இது தங்கச்சி.
எது அக்கா?
இது அக்கா, இது நானு, இது நானு, அது சக்தி.
இது நானா அது
இது நான் 12th படிக்கும் போது எடுத்தது.
இது கனி, இது சக்தி. Okay okay, super. லைட்டா கனி சேஞ்சஸ் இல்ல இல்ல, கனி வந்து ஃபேஸ் அதே மாதிரி சேஞ்சஸ் தெரியல.
இல்ல ரொம்ப பவ்யமா ரொம்ப பிடிச்சிக்கோங்க.
ஆனா சக்தி ஃபேஸ் கொஞ்சம் சேஞ்ச் தெரியுது. அப்ப கொஞ்சம் நல்லா இருந்திருக்காங்க. இல்ல இல்ல, அப்ப கொஞ்சம் நல்லா இருக்காங்க.
அண்ட் வந்து இது வந்து பாத்தீங்கன்னா கோல்டு பட்டன் சக்தி பாபு.
ஆமா, சக்தி பாபு.
இதை வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க ஆக்சுவலா? வாங்க பக்கத்துல வாங்க, இப்படி வாங்க.
வாங்க.
எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க? ஏன்னா எந்த ஒரு கிரியேட்டர் வந்து உடனே எடுத்தோன்னெல்லாம் வந்து வந்துட முடியாது இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ இதுக்கான கஷ்டங்கள் என்னென்ன பட்டிருக்கீங்க, எப்படி டிராவல் பண்ணி வந்தீங்க?
அந்த கஷ்டம் மத்தவங்க கேட்டா பரவாயில்ல, யூடியூப்ல நீங்களே கேக்குறீங்க.
எனக்கு தெரியுன்றதுனால கேட்கிறேன். ஏன்னா ஒரு கோல்டு பிளே பட்டன் வாங்குறதுக்குள்ள வந்து அவ்வளவு வழிகள், அவ்வளவு கஷ்டங்கள், டே நைட்டா எடிட்டா இருக்கட்டும், நம்ம கண்டென்ட் கிரியேட் பண்றது பெரிய விஷயமா இருந்தாலும் அதை உட்காந்து எடிட் பண்றது ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா?
கஷ்டம்.
நைட் எப்படியும் ஒரு 2, 2:30 மணி வரையும் எடிட் பண்ணுவோம்.
அங்கதான் வந்து
காலையில ஒரு 10 மணிக்கு தான் எந்திரிப்போம். நைட் ஃபுல்லா எடிட் பண்ணி
10, 11 மணிக்கு எந்திரி.
நைட் ஃபுல்லா எடிட் பண்ணிருப்பீங்க.
போட்டாலுமே அந்த பேட் கமெண்ட்ஸ்க்கு பயந்துட்டே பார்த்து பார்த்து எடிட் பண்ணி எல்லாமே ஒன்னொன்னு இப்ப நாங்க பார்த்து பண்ற மாதிரிதான் இருக்கு.
நான்லாம் எடிட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா மண்டை பிச்சுக்கும். அதனால என்ன பண்றதுன்னா லேப்டாப் ஆன் பண்ணும்போது மண்டையை கழட்டி வச்சிடுறேன். அதுக்கப்புறம் எடிட் பண்ணிட்டு மண்டையை மாட்டிக்கும். நகைச்சுவை கேமரா வந்து மறைக்கிறாப்ல. சரி ஓகே, மேல 3 சில்வர் பட்டன்ஸ் இருக்கு.
கனி, சக்தி, மகிழினி.
மகிழினி, மகிழினி இது உங்களோடதா? மகிழினி இது உங்களோடது சில்வர் பட்டன்.
ஆமா சொல்லு.
நீங்க யூடியூபர் அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? பெருமையா நினைக்கிறீங்களா?
Super
super.
super.
உங்க சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணவா?
சொல்லு.
என்ன தருவீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா? பேட் வேர்ட்ஸ் பேசுறது பாப்பா வேணாம். ஓகே, 3 சில்வர் பட்டன் இருக்கு. ஒண்ணு வந்து கனியோட கனி சேனலுக்கு, இன்னொன்று வந்து சக்தி சேனலுக்கு, மூணாவது வந்து பாப்பா channel.
Magizhini channel.
Super super. Gold play பட்டனுக்கு waiting.
Waiting. வாங்க,
எத்தனை வருஷமா இருக்கீங்க நீங்க?
பிறந்ததுல இருந்தே பழனி.
பிறந்ததுல இருந்தே பழனியில தான்.
பிறந்ததுல இருந்தே பழனி தான்.
ஓகே, உள்ள வந்து
ஆனா இந்த ஏரியா எங்களுக்கு கொஞ்சம் புதுசு. இதுக்கு பக்கத்து ஏரியால சின்ன வயசுல இருந்து இருக்கோம். இது கொஞ்சம் அப்பாக்கு காத்தோட்ட வசதியா வேணும் அப்படின்றதுனால இந்த வீடு வச்சோம்.
இறக்கி விடு, இறக்கி விடு.
சரி ஓகே. இப்போ அப்பா பத்தி பேசுனாலும் நான் அப்பா பார்க்கலான்ற மைண்ட் செட் வந்துருச்சு. அப்பா பாத்துருவோமா? இங்க பாருங்க, உள்ள வாங்க. இங்க பாருங்க டேடி. ஹாய் டேடி, எப்படி இருக்கீங்க? How are you? ஆசீர்வாதம் பண்ணுங்க. சாரி, நீங்க நிறைய தடவை பார்க்க வந்து நினைச்சீங்க, பட் என்னால வர முடியல. பட் இருந்தாலும் இப்போ வந்துட்டேன். I love you. சரி, இதோட ஐடியாஸ் வந்து யார் பண்ணது? First of all உங்களுக்கே தெரியாது, சர்ப்ரைஸா பண்ணது.
Full and full அவங்க தான் எல்லாமே. கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டு மேல படுதா போட்டு ஒருத்தவங்க வந்திருக்காங்க, ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அந்த வீடியோ பாத்துருப்பீங்க, பிஹைண்ட் போட்டிருந்தாங்க ஃபுல்லா எடுத்து.
பார்த்தேன் பார்த்தேன், நான் பார்த்தேன்.
இன்னொன்னு என்னன்னா, home tour வந்திருக்காங்க, 2-3 சேனல் எடுத்துட்டு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்க சேனல்ல தான் அப்பாவோட இது ரிவீல் ஆகுது.
அப்பாவை ரிவீல் பண்றோம் பாத்தீங்களா?
ஆமா.
அந்த குருப்பணி வந்து நம்ம ஆரஞ்சு மிட்டாய்க்கு மட்டுமே. ஏன்னா வந்து அப்பாவை எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அப்பாட்ட நான் பேசியிருக்கேன். என்னை பார்க்கணும்னு நினைச்சாங்க, பட் என்னால வர முடியல. எனக்கு ஒரு மாதிரி சுச்சுவேஷன், சம் சுச்சுவேஷன் அப்படி அந்த மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்துட்டேன். அப்பா கூட வந்து இன்னைக்கு ஒரு நாள் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த ரூம் பத்தி சொல்லுங்க.
ஃபுல்லா ஃப்ரேம் தானா இருக்கும்.
போட்டோ ஃப்ரேம்
அப்புறம் நம்ம ஹேர் ஆயில், ட்ரெஸ் எல்லாமே சேல் பண்றதுனால அந்த ப்ராடக்ட்ஸ்.
சேல் பண்றீங்களா?
ஆமா,
ப்ராடக்ட் பண்றீங்க, எடுங்க பார்ப்போம்.
நீங்களே ஓனா மேனுஃபேக்சரிங் பண்ணுவீங்களா?
மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு
ஆஹா.
அங்க இது எல்லாமே அங்க இருக்கு. அடுத்து போடணும், இன்னைக்கு நைட்டு கொரியர் போடுறதுக்காக.
இதெல்லாம் வந்து எல்லாம் போகுது, டிஸ்பேச் ஆகுது.
ஆமா.
ஓகே, இங்க பாத்தீங்களா மகிழினி ஆராய் வாங்கி தேய்ச்சிங்கன்னா மண்டை என் மண்டை மாதிரி ஆயிரும். ஏன்னா வந்து நானே அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல சொன்னாங்க. இல்ல சூப்பர். இந்த ஐடியா யார் கிரியேட் பண்ணது? நம்ம பிசினஸ் ஒன்று பண்ணலாம், நான் இப்போ
அவங்க ஒரு 6 இயர்ஸாவே நாங்க இந்த ஹேர் ஆயில் தான் கேக்குறோம்.
பயன்படுத்திட்டு இருக்கீங்க.
ஆமா, இதுதான் நாங்க யூஸ் பண்றோம்.
ஆமா, இவ செய்வா வீட்டுல. இப்ப கொஞ்சம் பெருசா பண்றதுனால 2 பேரும் சேர்ந்து ஆள் வச்சு இந்த மாதிரி.
அப்ப ஆர்டர்ஸ் எல்லாம் வருதா தமிழ்நாடு முழுக்க? ரெஸ்பான்ஸ்
அது எல்லாமே ஃபுல்லாவே வெளி மலேசியால இருந்து எல்லாமே வருது ஃபுல்லாவே.
எல்லாமே வருது. Okay okay super. பாத்தீங்க மகிழினி ஹெர்பல் ஹேர் ஆயில் அப்படின்ற ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. டீடைல்ஸ் வந்து கீழே கொடுக்குறேன். கமிஷன் எனக்கு போட்டுருங்க. ஒரு டப்பா வித்தா 10 ரூபாய் கமிஷன் எனக்கு. சரி, அதுக்கப்புறம் அடுத்த பிசினஸ் இந்த பொட்டிக் சம்திங் அந்த மாதிரி ஏதாவது கேள்விப்பட்டேன்.
ஆமா, நான் அது இப்ப கொஞ்சம் பிரேக் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா சைஸ் நிறைய இருக்கிறதுனால உட்கார்ந்து நம்மளால இது பண்ண முடியல, முதுகு வலி எடுத்துக்குது சரியானமா.
பண்ண முடியல.
அதனால கொஞ்ச நாளைக்கு அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன்.
பாத்தீங்கன்னா ஆஹா, இங்க பாருங்க பூனைக்கறியை பொரிச்சு வச்சிருக்காங்க. அதாவது சிக்கன், இது என்னமா பீஸ்? இது இது நம்ம லாலிபாப், சிக்கன் லாலிபாப் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு.
லெக் பீஸ் வச்சு இது என்ன லாலிபப்னா?
பாதியிலே வந்து டிஸ்டர்ப் பண்ணு நினைக்கிறேன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கனி அவங்க வந்து கிச்சன் டூர்.
நான் கிச்சனுக்குள்ளேயே வரமாட்டோம், பாக்கிறோம் எத்தனை பேர் ஏச போறாங்கன்னு தெரியல.
வெளியே வந்து சாப்பிடுறது மட்டும்தான், சமையலுக்குலாம் வரது கிடையாது.
ஆமா
சரி வாங்க, இதுக்கு மேல இங்க இருக்க வேணாம், உள்ள வெளியே போய்.
ஆமா.
ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பால்கனிக்கு வந்திருக்கோம். இங்க இருந்து பார்த்தா ஆப்போசிட்ல கருப்பட்டி காப்பி, அல்வா கடை, ஐஸ்கிரீம்லாம். ஐயோ கருப்பட்டி காப்பி ப்ரொமோஷன் கொடுத்துட்டானே, அது எல்லாமே வந்து தெரியுது.
ஐயோ, நானும் அப்படிதான் பண்ணிட்டேனா, அந்த கடையில போய் நிறைய பேர் வந்து இவங்க வீடு எங்க இருக்குன்னு கேட்டு நான் இப்படி பேக் கேமரால எடுத்துட்டேன். அதை நான் vlogல போட்டு நிறைய பேர் அந்த கடையில போய் கேக்குறாங்க போல, இந்த வீடு எந்த இடத்துல இருக்கு சொல்லுங்கன்னு. நிறைய பேர் இங்க வந்து நின்னு எங்களை கீழே வந்து கேட்டுட்டு போறாங்க, நீங்க அதை போட்டீங்கல்ல, நாங்க அவங்கள்ட்ட உங்க வீடை கேட்டு வந்தோம் அப்படின்னு.
லேண்ட்மார்க் ஆகி போச்சு. பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாங்காய் மரம் இருக்கு. இங்க இருந்து மாங்காய் பிடிங்கி சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லண்ணா.
இன்னும் நல்ல லேண்ட்மார்க் ஆயிடுச்சு.
ஸோ இதுதான் வந்து கனி உடனே வந்து home tour. அண்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாய்க்கு சோறு வச்சிருக்காங்க.
ஆமாண்ணா.
இங்க ஒரு மாப்பு கிடக்கு, இங்க ஒரு அழுக்கு துணி கிடக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க ரெண்டு செங்கல் கிடக்கு.
இல்ல நான் மேல போயிடலாண்ணா.
மேல போயிடலாமா?
மேல போயிடலாம்.
வாங்க இப்ப மேல போலாம் வாங்க.
நாயோட பாத்ரூம் கூட கிடக்கு.
இங்க பாருங்க, நாயோட ஆய வேற மிதிச்சிட்டேன். சரி மேல போலாம்.
எல்லாரும் கருப்பு தொடுங்க.
கருப்பு தொட, அது மாதிரி கருப்பு தொட்டுட்டேன். இந்த மாதிரி யாருமே home tour பண்ணிக்க மாட்டாங்க பாருங்க. டீட்டெயிலா பண்ணுவோம் நாங்க. சும்மா சொன்னேன், மிதிக்கல.
போங்கண்ணா.
அச்சையை தரலாம் வாங்க. போங்க, நீங்க போங்க வாங்க. கேமராமேன் ஜெல் தரோ, ஜெல் தரோ.
கொஞ்சம் கஷ்டம்.
கொஞ்சம் பாதை வந்து கொஞ்சம் டஃபா தான் இருக்கு, பார்த்து வாங்க.
ஐயோ ஒஸ்ட்.
வாங்க, எனக்கு பயமா இருக்கு. ஐயோ ஐயோ பாருங்க, அன்டிசைட் ஃபெல்லோ. மாடி இங்கதான் நிறைய ரீல்ஸ் எல்லாம் பண்றீங்க.
ஆமா.
பாத்திருக்கேன். ரீல்ஸ் பண்ணக்கூடிய இடம் தான். இங்கேயும் பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கில் பரவக்கூடிய இடம் தான். வந்திருந்து கோடி கோடியிலே இருக்கானே அப்படின்ற மாதிரி. இங்க இருந்து பாத்தீங்கன்னா பின்னாடி பழனி தெரியவாரு பின்னாடி ஒரு ஸ்பெஷலிஸ்ட்.
அது 6 மணிக்கு மேலனா இன்னும் லைட்
சூப்பரா இருக்கும். லைட் எல்லாம் போட்டுருவாங்கண்ணா, நல்லா இருக்கும்.
ஓ, அந்த இடத்துல இங்க இருந்து எவ்வளவு தூரமா பழனி கோயில்?
1 கிலோமீட்டர் கூட இருக்காது, வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான்.
வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான்.
இல்ல
ஸோ
ஆமா, நம்ம நடந்து போலாம்.
1.5 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர்.
நம்ம இங்கேயே இருக்கோம்.
வாக்கிங்ல போனா 10 நிமிஷம் ஆகும், ஜாகிங்ல போனா 2 நிமிஷத்துல போயிடலாம். ஓகே, ஒரு வழியா வந்து கனி வீட்டுக்கு வந்து ஒரு நாள் வந்து சாப்பிட்டு இருந்துட்டு home tour எல்லாம் பண்ணியாச்சு. பக்காவா சமைச்செல்லாம் போட்டிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லா இருந்துச்சு சாப்பாடு. அம்மா சமையல் வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப நன்றிம்மா சமைச்சு போட்டதுக்கு. நல்லா இருந்தது, நல்லா இருந்துச்சு. ஒரு பாய் சொல்லிருங்க. orange mittai சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
orange mittai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அந்த பெல் பட்டனை டக்குன்னு தட்டி விட்டுருங்க.
தட்டி விடுங்க.